மீனம் ராசி அன்பர்களே குரு பகவானை ஆட்சி வீடாக கொண்ட இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலன்கள் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசியிலேயே ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார் அதாவது சர்ப்ப கிரகம் பாம்பு கிரகம் விசத்தன்மை கொண்ட அந்த ராகு உங்கள் ராசி லக்னத்திலேயே உட்கார்ந்திருக்கார் சூரிய பகவான் ஆறுக்குரியவன் கடன் நோய் எதிர்ப்பு பகையை தரக்கூடிய சூரியனும் உங்கள் ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார் சுக்ரன் எட்டுக்குரியவன் அட்டமாதிபதி வலி வேதனை துக்கம் துயரம் அசிங்கம் அவமானம் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கரனும் உங்கள் ராசியில உட்கார்ந்துருக்க அப்போ ராசியில ஆறு எட்டாம் அதிபதிகள் ஒன்று கோடி ராகுவோடு சேர்ந்திருக்க இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன குழப்பங்களை கொடுக்கும் தேவையில்லாத சிந்தனைகளை ஏற்படுத்தும் எதிர்மறை எண்ணங்கள் நெகட்டிவ் தாட்ஸ் அப்படிங்கிறது உங்கள் மனதில் வந்து வந்து விலகக்கூடிய தன்மை அப்போ எந்த ஒரு புதிய விஷயங்கள் இந்த மாதம் ஆரம்பித்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளுங்கள் நீங்களாவே ஒரு டிசிஷனை எடுத்து அதை செயல்படுத்துவதை தவிர்ப்பது நல்ல குருமார்களினுடைய துணை உங்கள் குடும்பத்தினரோட கலந்து ஆலோசித்து ஒரு முடிவு எடுப்பது தான் சிறப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இரண்டாம் இடம் அதாவது தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பனிரெண்டாம் இடம் என்கின்ற விரயஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கார் இருக்கார் அப்போ தனம் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால பணம் உங்களுக்கு குடும்பத்துக்கு தேவையான தன வருவாயி தரும் ஏன்னா தனஸ்தன தனக்காரகனான குரு பகவான் தனஸ்தனத்தில் இருப்பது சிறப்பு அப்போ பொருளாதாரம் ஏற்றத்தை தரக்கூடிய தன்மை அப்போ காசும் வரும் அதற்கு தகுந்த மாதிரி செலவுகளும் வரும் அப்போ அந்த செலவுகளை சுப செலவுகளாக செய்து கொள்வது புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் சனியோடு சேர்ந்திருக்கார் அதாவது குடும்பஸ்தனத்தின் அதிபதி செவ்வாயோடு சேர்ந்திருக்கிறதுனால கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷம் என்பது இயல்பாகவே வெளிப்படக்கூடிய தன்மை சகோதரர்களுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு சகோதர சகோதரிகள் சார்ந்த அந்த குடும்ப உறுப்பினர்கள் ரத்த பந்தங்களுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்போ குடும்பஸ்தனத்தின் அதிபதியான அந்த செவ்வாய் பனிரெண்டில் மறைஞ்சிருக்கிறதுனால குடும்பத்தில் இருப்பவர்கள் கணவன் மனைவியாக இருப்பவர்கள் கொஞ்சம் அனுசரணையோடு செல்லணுங்கிறதையும் ஞாபகத்தில் மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய முயற்சி அதிபதியாக சுக்கர பகவான் உச்ச பலத்துடன் வலிமையாக உங்கள் இருக்கார் அப்போது எதை செய்யலாம் எதையும் செய்யலாம் என்கின்ற அந்த தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளணும் அப்போ பாசிட்டிவ் எண்ணங்களுக்கு செயல்படுத்தணும் அதாவது இது செய்தால் நன்று உள்ளுணர்வு உங்களுக்குள்ளாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் கலை சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் அழகு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை ஊடக சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு அனுகூல மேன்மைகள் அதன் மூலம் புகழை அடையக்கூடிய தன்மை என்ற மூன்றாம் இடம் என்பது புகழ் அல்லவா புகழை குறிக்கக்கூடிய உங்களுக்கு கடந்த காலத்தில் நீங்கள் செய்த வேலை அல்லது தொழிலின் மூலமாக ஒரு புகழ் மேன்மையை தரக்கூடிய ஒரு அங்கீகாரம் தரக்கூடிய விதத்தில் உங்களுக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் தனஸ்தானத்திலும் இந்த மாதம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் இந்த ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசியிலேயே அமர்ந்து நீசமாகி நீச பங்கமாகி அந்த வலுப்பெற்றிருக்கக்கூடிய காலகட்டம் சுகஸ்தானத்தை வலுப்பெறக்கூடிய அமைப்பு அப்போ நிச்சயமா செலவு நீங்கள் ஏதாவது சொத்துக்களை வாங்கி அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வது சிறப்பு அப்படிங்கிறது சொல்கிறேன் ஏன்னா ஏதோ ஒரு வகையில் பணம் செலவாகி கொண்டே இருக்கும் அதற்கு ஒரு இடத்தை வாங்கி போடுவதற்கு சிறப்பு அல்லது கட்டின வீட்டை வாங்குவதும் இதுவரைக்கும் ஒரு வீடு வாங்க முடியலையே தனது கனவு இல்லத்தை வாங்க முடியலையே என்று அழைந்து திரிந்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு லொக்கேஷன் இந்த இடத்துல வாங்கின சரி அப்படிங்கிறதையும் அல்லது ஒரு விவசாய நிலம் வாங்கக்கூடிய அமைப்பையும் இந்த காலகட்டம் ஏற்படுத்தும் நல்ல உழைப்பீங்க விவசாயத்திற்கு நல்ல உழைப்பீங்க உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் என்பது இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் நிச்சயமாக உண்டு ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே பத்தாம் இடம் என்கின்ற தொழில்ஸ்தானத்தில் அமர்ந்து குருவின் பார்வை பெற்று பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய தன்மை நிச்சயமாக குழந்தைகள் சிறப்பாக வளரக்கூடிய தன்மை குழந்தைகளுடைய படிப்பு சிறப்பாக இருக்கும் எந்த கோர்ஸ் எடுத்து படிக்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தார்களோ அந்த கோர்ஸ் கிடைக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு சிறப்பாக குருமார்களுடைய துணை ஆசீர்வாத இதுவரைக்கும் எந்த இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு வழிபட்டுக் ஐந்தாம் இடம் என்பது கடவுள் எந்த இஷ்ட தெய்வத்தை அந்த இஷ்ட தெய்வத்தினுடைய துணையோடு நீங்கள் விரும்பிய கோர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சிலர் வந்து வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூடிய தன்மை ஒரு பிஜி கோர்ஸ் பண்ணக்கூடிய தன்மை அல்லது தன்னுடைய சொந்த ஊரை விட்டு அதர் டிஸ்ட்ரிக் அதர் ஸ்டேட்ல சென்று படிக்கக்கூடிய தன்மைகளை நிச்சயமாக உருவாக்கும் ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால வேலையை விட்டவர்கள் வேலையை இழந்தவர்களுக்கு நிச்சயமாக ஏன்னா ஆறாம் பாவத்தை வளர்த்தும் என்கின்ற முறையில் ஆறாம் இடம் என்பது வேலையை குறிக்கக்கூடிய ஒரு இடம்ங்கிறதுனால வேலை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அதே சமயத்தில் இந்த சனி செவ்வாய் இந்த இரண்டு பாவகிரகங்கள் ஒன்று சேர்ந்து ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால எதிர்ப்பு பகைங்கிறது எதிர்ப்பு பகைங்கிறது இருக்கத்தான் செய்யும் ஆனால் யார் உங்களுக்கு எதிர்ப்பை கொடுத்தார்களோ யார் உங்களுக்கு விளங்கத்தை கொடுத்தார்களோ அவர்களை இனங்கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி பதிலடி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது ஏழாம் இடத்தில் கேது இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன தடைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்போ எந்த வரண் எதை பார்த்தாலும் சரியான டாக்குமெண்ட் சரியான இது இருக்காங்கிறத விசாரித்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் கொள்ளுங்கள் அந்த ஏழாம் இடத்தில் கேது இருக்கிறதுனால கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்களும் சின்ன சின்ன தடைகளை கொடுக்கும் கூட்டு தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யலாம் அப்படிங்கிற அந்த உத்வேகமும் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய தன்மை எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால எட்டாம் இடம் வலுப்பெறுகிறதுனால அந்த எட்டாம் இடம் என்பது வழி வேதனை துக்கம் துயரம் அசிங்கம் அவமானம் என்று சொல்லக்கூடிய இடம் அல்லவா அப்போ பணம் சார்ந்த விஷயத்தில் யாராவது கொடுத்து ரிட்டன் ஆகலைன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ரிட்டன் வருவதற்கான வாய்ப்புகள் ஏழாம் இடம் எட்டாம் இடம் என்பது வெளிநாட்டை இடம் அல்லது வெளி தேசத்தை குறிக்கக்கூடிய வெளிநாட்டுக்கு போகணும் என்கின்ற உறுதியோடு இருக்கின்ற இந்த மீனராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டு யோகம் இருக்கிறது வெளிநாட்டு அந்நிய முதலீடுகள் அல்லது ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகக்கூடிய தன்மைகள் இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால தந்தையினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையுடன் இருக்கணும் அந்த தகப்பன் வர்க்கம் சார்ந்த விஷயத்திலும் இந்த பாகப்பிரிவினை சொத்து பிரச்சனை இந்த மாதிரி விஷயத்திலும் இந்த மாதம் தலையிடாமல் இருப்பது உங்களுக்கு சாலஞ்சு சிறந்தது பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால அந்த பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம் அங்குறதுனால தன் வீட்டை தானே பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வுங்கிறதுனால நிச்சயமாக தொழில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும் அல்லது வேலையில் ஒரு மாற்றம் அது எந்த மாற்றமாக இருந்தாலும் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது உங்களுக்கு சிறப்பு ஒரு சிலரை வந்து இந்த டிபார்ட்மெண்ட் டு டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் ஆக இருக்கலாம் அல்லது அடி ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால வருமானம் உங்களுக்கு வரும் அதற்கு தகுந்த மாதிரி செலவுகளும் வரும் அந்த செலவுகளை எல்லாம் சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் மூன்றாம் அதிபதி ஆக இருக்கக்கூடிய சுக்ரன் எட்டாம் அதிபதியாகவும் வருகின்ற காரணத்தால் யாருக்கும் பணம் அதாவது ஜாமீன் கையெழுத்து ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு அதாவது இந்த குரு அப்படிங்கிறது ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால சொல்லி கொடுத்தல் போதனைகள் செய்வது சட்டம் நீதித்துறை இதன் மூலமாக கூடுதல் வருமானங்கள் பெறக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வங்கித்துறையில் துறையில் அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய தன்மையும் ஏற்படுத்திவிடும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகம் என்பது நிச்சயமாக உண்டு என ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி அதாவது பதிமூன்றாம் தேதிக்கு அப்புறம் வந்து சூரியன் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கிறதுனால அரசாங்க சம்பளம் உங்களுக்கு வருவதற்கான தன்மை அரசாங்க ரீதியில் எந்தெந்த பிரச்சனைகள் தடைபட்டுக் கொண்டிருந்ததோ அதெல்லாம் செயல்படுத்தக்கூடிய தன்மை அதிகாரம் சார்ந்த விஷயங்கள் அரசியல்வாதிகளுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்கள் ராசியிலேயே ராகுவும் ஏழாம் இடத்தில் கேது இருக்கிறதுனால நீங்கள் வெளியில எங்கே போனாலும் விநாயக பெருமானை வழிபடுவதும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை என்று துர்கம்மனை வழிபடுவதும் உங்களுக்கு சாலச்சிறந்தது அதே சமயத்தில் வியாழக்கிழமை என்று உங்கள் ராசிநாதனை வலுப்படுத்துவதற்கு தட்சிணாமூர்த்தி சென்று வழிபட்டால் மனதிலிருந்து வந்த அத்தனை விதமான குறைகள் நிவர்த்தியாகும் என்பது தான் யதார்த்தமான உண்மை